இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
ஆனா சும்மா சொல்லக்கூடாது, udhayanidhi Stalin அவர்களுடைய பிறந்த நாள் அந்த அளவுக்கு ஃபேமஸே கிடையாது, ஃபேமஸே கிடையாது அப்படின்னு ஆயிரம் ஒரு சத்தங்கள் அப்படின்னு வந்திருந்தாலும் அந்த ஆபாச நடனம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது ஃபேமஸ் ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கான ஆன்சர் கச்சிதமா உங்களுக்கு தெரியும். Because எங்க கேட்டாலும் ஆமா பாரு, அந்த திமுகவுல அவருடைய பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை ரொம்ப மதிக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆபாச நடனம் மாதிரி அமைச்சர்கள் முன்னாடி எல்லாம் ஆடுறதெல்லாம் எப்படி இருக்கு அப்பா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. அப்போ அதுக்கு அர்த்தம் என்ன, அது வைரல் ஆயிருக்கு அப்படிங்கிறது. அது ரொம்ப பாசிட்டிவாவா அப்படின்னு கேட்டீங்கன்னா நோ, that is negative தாட்டா. எப்படி மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அது எதையுமே அட்ரஸ் பண்ணாம எதையுமே விரிவா பேசாம இங்க இந்த மாதிரி ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தேவையா அப்படிங்கிறது ஒரு பெரும் பேச்சும் பொருளா இருக்குது. இதுல udhayanidhi Stalin அவர்களும் சிக்கியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு முழு விவரத்தை ரொம்ப டீடைல் அண்ட் டெப்தா டிகோட் பண்றேன். மிஸ் பண்ணிடாதீங்க, லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. சிவகங்கை மாவட்டத்துல தான் இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்களுடைய தலைமையில அது நடக்குது. சோ அவங்க எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்கும் சூழ்நிலையில இங்க வந்து பயங்கரமா டான்ஸ் அப்படிங்கறத ஆடுறாங்க, சுத்தி சுத்தி ஆடுறாங்க. அங்க இருந்த ஆண்கள் அப்படிங்கிற கூட்டம் பயங்கரமா என்ஜாய் பண்றாங்க. அங்க பெண்கள் கூட்டம் அதிகமா இருந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஏன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டான்ஸ் பாக்குறதுக்கு விருப்பம் பெருசா இருக்காதோ அப்படிங்கிறது தான். ஈவன் நீங்களே யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டுல இருக்கிற ஒரு ஆண் அங்க ரொம்ப ரசிச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்டா பாத்துட்டு இருந்தா நம்ம எல்லாருக்கும் ஜெலசா இருக்குமா இருக்காதா? இல்ல என்ன இது அந்த பாட்டை போயிட்டு என்ன அப்படி பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்போமா மாட்டோமா? சோ இந்த மாதிரி இருக்கும்போது பெண்கள் அங்க அதிகமா இல்ல, ஆண்களுடைய கூட்டம் பயங்கரமா இருக்கு. சரி தீபிகா, அப்ப டான்ஸ் ஆடுறாங்கல்ல அவங்க எல்லாம் தப்புன்னு நீ சொல்றியா, கலை நிகழ்ச்சி செய்யறவங்க எல்லாம் தப்புன்னு சொல்றியா? நீங்க மேபி கேட்கலாம், நினைக்கலாம். ஆனா உங்களுக்கு எது கரெக்ட் அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரியும். இது ஒரு கோ கோவில்ல ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, இல்ல வேற ஏதாவது எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படிங்கிறது முற்றிலும் வேறுபட்ட ஒரு விஷயம். அரசாங்கத்தின் சார்புல அரசியல் தலைவரா அவரு அவர் தான்ப்பா நம்மளுக்கு திரும்பவும் ஒரு ஜெம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கக்கூடிய கூட்டத்துல ஒரு பெண்களை கவர்ச்சியா வச்சு ஆட்டம் அப்படிங்கறத ஆடி இவருடைய பிறந்த நாள் விழாவை நாங்க இப்படி கொண்டாடுறோம் அப்படின்னு வேற ஒரு பாணி காமிக்கிற ஒரு முறை அப்படிங்கிறது தவறுதலா இருக்குதோ அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. சோ ரொம்ப சமீபத்துல அந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாருக்கும் பஸ் கிடைக்கல அப்படின்னா சும்மா இருக்க வேண்டாம் அப்படிங்கிறதுனால ஆடல் பாடல் நிகழ்ச்சி பாட்டுக்கு பாட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் நடத்திருந்தாங்க. அங்க நிறைய ரிவ்யூஸ் பாசிட்டிவா இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. அங்க எல்லாருக்கும் எப்படி இருந்துச்சு, இந்த மாதிரி பாட்டெல்லாம் வச்சு இவ்வளவு அலங்காரம் பண்றதுக்கு பேசாம எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு பஸ்ஸை விட்டுருந்தா எங்களுக்கு நிம்மதியா இருந்திருக்கும்ல அப்படிங்கிறாங்க. பஸ்ஸை விற்கணும் விடணும் நிறைய அப்படின்னு சொன்னா அங்க நிறைய பணம் தேவைப்படும். அதை இங்க டேக்கிள் பண்ணி உங்களுக்கு வெயிட்டிங்காக நாங்க அதை வச்சிருக்கோங்க அப்படின்னு சொல்லி அங்க ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல முடிச்சிருவாங்கல்ல, இதுதானே அவங்க ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற மாதிரி மக்கள் ஈஸியா கண்டுபிடிக்கிறாங்கல்ல. சரி ஓகே, இப்போ இந்த பேசும் பொருளா ஆயிடுச்சு. இதுல உதயநிதி அவர்களும் சிக்கிருக்காரு அப்படின்னு சொன்னேன்ல, அது எதன் ரீதியில அப்படின்னு பாத்தீங்கன்னா சிதம்பரத்துக்கு பக்கத்துல கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது ஏக்கர்ல பயங்கரமான மழைநீர் பாதிக்க பாதிப்பு எல்லாமே உள்ள வந்து ஃபுல் நெற்பயிர்களும் வீணா போயிடுச்சு, நாஸ்தியா போயிடுச்சு. எழுநூத்தி ஐம்பது ஏக்கர் கிட்டத்தட்ட.
சோ ரொம்ப பெரிய அளவுல நஷ்டம் அப்படிங்கிறது அங்க இருக்கிற விவசாயிகளுக்கு இருக்கு. இத விஷயத்த நயினார் அவர்கள் அட்ரஸ் பண்ணி சொல்றாரு. இங்க பாருங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, udhayanidhi Stalin அவர்களே, நம்மளுடைய நாட்டு பிரச்சனை, நம்மளுடைய மக்கள் பிரச்சனை அப்படின்னு பல விதமான பிரச்சனைகள் இருக்கும். இந்த நேரத்துல எல்லாரும் அந்த பத்தி யோசிக்கணும். பிறந்தநாள் விழாவா கொண்டாடுறீங்களா, ஓகேங்க, கேக்க வெட்டுறீங்களா, அந்த கேக் கூட நீங்க பாத்துருப்பீங்க, மேப் எல்லாம் இருக்கு, ஒரு பக்கம் வந்து திமுகவுடைய கட்சி கொடியெல்லாம் பறக்குது, லோ நீட்டு கத்தியெல்லாம் வச்சு அதை வெட்டுற மாதிரி ஆஹ் வேற மாதிரிங்க அப்படின்னு சொல்லி நிறைய பாராட்டுகள் இருக்கு. அதுக்கு ஏத்தவாறு என்ன அவங்களுக்கு கமெண்ட் பண்ணணுமோ அதையுமே பண்ணியிருந்தாங்க நிறைய பேர். பட் நம்மளுக்கு அதெல்லாம் வேண்டாம், அவங்களுடைய விருப்பம் அவங்களுக்கு விருப்பம் கிடையாது, அவங்க கேட்க வெட்டுறாங்க வெட்டல, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்ல. மக்களுடைய பிரச்சனை இது. அங்க அவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டு என்னுடைய வாழ்வாதாரம் நாளைக்கு என்ன, என்னுடைய நிலைமை என்ன அப்படின்னு கண்ணீர் சிந்தும் இந்த நேரத்துல ஆடல் பாடல் நிகழ்ச்சியோட முதலமைச்சர் அவர்களுடைய குடும்பமும் சந்தோஷமா இருக்க, இதை பார்த்துட்டு அவங்களும் பரவாயில்லப்பா நம்ம பேர் சொல்லி அவன் ஜாலியா என்ஜாய் பண்றாங்க, ஊர் மக்கள் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறதும் இங்க அழுவுற எங்களுக்கு எப்படிங்க இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வியா இருக்கு. இதைதான் நயினார் அவர்கள் அட்ரஸ் பண்ணி கேக்குறாரு. நானும் டெல்டாக்காரன் தான், நானும் டெல்டாக்காரன் தான் அப்படின்னு சொல்லி அப்பப்போ வந்து சும்மா ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னா போதுமா? நெற்பயிர்கள்லாம் தண்ணீர்ல முழுகுது, பொங்குது, அது என்னன்னா முளைக்குது, ஒரு ஒரு பக்கம் என்னென்னவோ சர்ச்சைகள் அப்படிங்கிறது நடக்குது. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா டெல்டாக்காரனா அப்படின்னு சொல்லி காலரை தூக்கி விடுறதுக்கு மட்டும் நீங்க போதுமா? என்னங்க நீங்களா டெல்டாக்காரரா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சோ டெல்டாக்காரன் டெல்டாக்காரன் அப்படின்னா நானும் விவசாயம் தான், நான் எனக்கும் விவசாயம்லாம் தெரியும் அப்படின்னு பெருமையா பேசுற அவரு எதுக்காக கரும்பு தோட்டத்துக்குள்ள கான்கிரீட் ரோடு போட சொன்னாரு அப்படிங்கிறது இன்றைய வரைக்கும் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா தானே இருக்கு. கரெக்ட் தானேங்க? மண்ணா தான் இருக்கும், ஒரு சேரா தான் இருக்கும், செகதியா தான் இருக்கும், நடந்துதான் போகணும். எதுக்கு கான்கிரீட் ரோடு அது உள்ள போயிட்டு விசிட் பண்றதுக்கு? இல்ல பேசிக்கா இருக்கிறது தானே, எல்லாருக்கும் தோன்ற ஒரு விஷயம் தானே. சோ இதை கேட்டா பதில்லாம் வராது. இதுல நயினார் சொல்றாரு, இந்த இந்த மாதிரி நாங்க அஹ் நிறைய விஷயங்கள் இருக்கு, இது வந்து அங்க நெற்பயிர்கள்லாம் மூழ்கிருச்சு அப்படின்னா அரசாங்கத்தினுடைய அந்த ஒரு மாதிரி தூங்கு மூஞ்சி பிஹேவியர் தான் காரணம் அப்படிங்கிறாரு. தொய்வா இருக்கிறீங்க நீங்க அப்படின்னு அவர் எதெல்லாம் சுட்டி காட்டுறாரு அப்படின்னா, கால்வாயெல்லாம் நினைச்சிருந்தா நீங்க ஒழுங்கா போட்டிருந்திருக்கலாம், தடுப்பு அணைகள் அப்படிங்கறதெல்லாம் சரியா அங்க அமைக்கவே படல, இதெல்லாம் வந்து ரீசன்ஸ். அடுத்ததா அங்க தூர்வாரப்பட வேண்டிய எதுவுமே கரெக்டா தூர்வாரப்படல, இதெல்லாம் ஒழுங்கா செஞ்சிருந்தீங்க அப்படின்னா மக்கள் இன்னைக்கு சந்தோஷமா இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. எழுநூத்தி ஐம்பது ஏக்கர் கிட்டத்தட்ட வேஸ்டா போயிருக்கு அப்படின்னா அங்க சிந்திட்டு இருக்கிற ஒரு ஒருத்தவங்களுடைய கண்ணீரும் விலை மதிக்கக்கூடிய விஷயம். ஒரு ஒரு ஏக்கருக்கும் ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி விவசாயிகளுக்காக பயங்கர சப்போர்ட்டான ஒரு வாய்ஸா பாஜக தரப்புல இருந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் குரல் கொடுத்திருக்காரு. அவர் கூட அண்ணாமலை அவர்களும் நிறைய வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்காரு, நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அதை இன்னொரு வீடியோல ஃபுல்லா நம்ம பேசுவோம். இதுல இன்னும் கூடுதலான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கறத மட்டும் நான் வரேன். பிஜேபியுடைய அரசாங்கம் அப்படின்னு சொல்லி நீங்க இந்த அரசாங்கத்தை பார்த்து பூச்சி காமிச்சு இவங்க ரொம்ப மோசம், இவங்க வந்தாங்கன்னா ஒண்ணும் பண்ண மாட்டாங்க, இவங்களை விட மோசமான ஆள் யாருமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம் அப்படிங்கறத கட்டமைச்சிட்டு இருக்கீங்க. சி உண்மையாவே உங்களுக்கு என்ன பிரச்சனை? பாஜக அரசாங்கம் உண்மையா என்ன செய்யல, என்னங்க பண்ணல? இப்ப கூட ரொம்ப சமீபத்துல தமிழகத்துக்கு என்னெல்லாம் வேலைகள் செய்யணும் அப்படிங்கறத அவங்க வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாத்தையுமே நிறைவேற்றி இருக்கிறாங்க இல்லையா? ஜவுளி பூங்கா அப்படின்னு விருதுநகர்ல ஒண்ணு ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி டிசைட் பண்ணியிருந்தாரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவர் நினைச்ச மாதிரி அவர் சொன்ன மாதிரியே இப்ப நில ஒதுக்கீடு அப்படிங்கிறதுக்கான விவரங்கள் எல்லா துவக்கங்களும் தொடங்கப்பட்டுச்சு. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து இந்த ஜவுளி பூங்காவுக்கு மட்டும் இவங்க வந்து ஒதுக்கப்பட்ட பட்ஜெட்ஸ் அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. சோ இது வந்து சிறப்பு படம் ஒரு பெரிய அளவுல இருக்கும், அந்த மாசா இருக்கும் அப்படிங்கறத நயினார் அவர்கள் சொல்றாரு. கூடவே அவர் சொல்ற விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நிலமும் இந்த தொழிற்சாலைக்கு ஏத்த மாதிரி கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர்ல ஒரு பெரிய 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 ஒரு ரொம்ப பெரிய ஒரு தொழிற்சாலை நிறுவனங்கள் மாதிரி அங்க வந்து நடத்தப்பட போது, சீக்கிரமாவே வரப்போது. இந்த வெகு விரைவில் இன்னும் ஒரு லட்சம் நபர்களுக்கு கிட்டத்தட்ட வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது அந்த ஏரியால இருக்கிற நபர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற சந்தோஷமான விஷயத்த நினைக்கும் போது மனசு பூரிப்பா இருக்கு. வேலை வாய்ப்புகள் மக்களுக்கு கிடைக்க போகுதுன்னு நினைச்சாவே என்னால சந்தோஷத்தை அடக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் உண்மையாவே இது ரொம்ப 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 பெரிய விஷயம்தான். நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லி பண்ணாம இல்லைல்ல, உடனே சைன் போட்டு இதற்கான துவக்க விழாவை ஸ்டார்ட் பண்ணுங்க, எங்கெங்க நிலம் வாங்கணும், யார்கிட்ட வாங்கணும், இது எப்படி வாங்கணும், என்ன செய்யலாம் அப்படிங்கிற மொத்த டீட்டெயில்ஸ் அண்ட் எல்லாத்தையுமே நீங்க எடுங்க அப்படிங்கறத கொடுத்து ரொம்ப சிறப்பா அங்க வேலைகள் அப்படிங்கிறது துவங்க ஆரம்பிச்சிருக்கு. சோ இதுவே ஒரு பெரிய சக்சஸ் தானே. அப்ப தமிழகத்துக்கு ஒண்ணும் பண்ணல பண்ணல பண்ணல, சென்ட்ரல் சும்மாதான் வேடிக்கை பாக்குறாங்க, நம்மளுக்கு ஒரு ஃபண்டும் கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற எதுக்காக அந்த வார்த்தைகள் சும்மா டப்பாவா வாயாடுது அப்படிங்கிறது தான் கேள்வியாகவும் நயினார் அவர்கள் வச்சிருக்காரு. இது கூட மீடியாஸ் இதெல்லாம் பேச மாட்டீங்க. திமுகக்கு என்ன அவங்க சொல்றாங்களோ அவங்க பின்னாடியே போயிட்டு எங்களுக்கு கொடுக்கல கொடுக்கல கொடுக்கலன்னு தான் நீங்க சொல்லுவீங்க தவிர, இப்போ தமிழக அரசாங்கத்துக்கு இதெல்லாம் தேவைப்படுது, தமிழக தமிழ்நாடுக்கு மக்களுக்கு இதெல்லாம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இதெல்லாம் செய்யறாங்கல்ல, இந்த திட்டம் பத்திலாம் எந்த மீடியாவாவது வாயை திறக்கிறீங்களா அப்படின்னு பொழிச்சுன்னு துப்பி இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். கூடவே அயோத்தி ராமர் கோவில் அது வந்து ரொம்ப ரொம்ப வருடங்கள் போராட்டத்திற்கு பின்பு இது நிறைவேற்றப்பட்டு ரொம்ப அழகாக காவி கொடி அப்படிங்கிறத நம்ம நரேந்திர மோடி அவர்கள் ஏத்தி வச்சிருந்தாரு. இதை ஏற்றினதுக்கு பின்னாடி காங்கிரஸ் சைட்ல கதறுதல் அப்படிங்கிறது அதிக அளவுல இருக்கு. எப்படி அதிக அளவுல அவர் என்ன இந்திய கொடிய இந்தியன் பிளாக் ஏத்துறதுக்கு பதில் மாத்தி காவி கொடியை ஏத்திட்டாரா அப்படிங்கிற மாதிரி கேட்கறதும், ராமர் கோவிலுக்கு பூசாரியாவே மாறிட்டாரா அப்படின்னு கேட்கறதுன்னு காங்கிரஸ் தரப்புல இருந்தும் சரி மற்ற ஆட்களும் சரி ஓவரா பேசுறாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து சுத்தமா கிடையாது. அவ்வளவு மோசமா விமர்சனங்கள் அப்படிங்கிறது அவர் மேலேயே வருதுங்க. நம்ம எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், எனக்கு ஒருத்தவங்களை பிடிக்காது அப்படின்னு சொல்லி விமர்சனம் நீங்க ஓவரா பண்ணீங்க உங்களை தூக்கி உள்ள வச்சிருவாங்கிற அளவுக்கு திமுக அரசாங்கத்தை பார்த்து பயப்படுற நிறைய நபர்கள் இருக்கும் இந்த சூழ்நிலையில அவர் வந்து இந்தியாவையே அவர் வந்து கண்காணிச்சிட்டு இருக்காரு. டோட்டல் இந்தியாவே அவருடைய கண்ட்ரோல்ல இருக்கும் இந்த சூழ்நிலையில அவரை விமர்சனம் பண்றது, அதுவும் இவ்வளவு மோசமா கொச்சையா பண்றது அப்படிங்கிறது தப்பா இல்லையா?
அவ்வளவு கேவலமா அவங்களுடைய ரூல்ஸ் எல்லாம் இருக்கு. நம்மளுக்கும் தெரியும் தானே, நம்மளும் பாக்குறோம் தானே, எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் இருக்கோம். எங்க யார் என்ன பண்றாங்கன்னு தெரியாதா? என்னத்த பேசுறாங்களோ. அடுத்ததா கோயம்புத்தூர்ல நானும் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அவர்கள் போயிருக்கிறாரு. அண்ட் வண்டிகள் அப்படிங்கறது அவர் வரும்போது அவர் கையை அசைச்சுக்கிட்டே வராரு. என்னப்பா கூட்டமா அப்படின்னு பார்த்தா, ஐ அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, சும்மா இருங்க அப்படின்னு சொல்லும் அளவுக்கு ட்ரான் ஷாட் வச்சு அதை காட்டி கொடுத்துட்டாங்க. சுத்தி ஒரு ரெண்டு லைன் தான், ஒரு லைன் அப்படியே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கார் வர வர இருக்கும் நபர்கள் சுத்தி சுத்தி ஓடுறது, திரும்ப வந்து இங்க நிக்கிறது, சுத்தி சுத்தி ஓடுறது, திரும்ப வந்து நிக்கிறது அப்படின்னு சொல்லி இருக்கிற அந்த ஊபிஸ, அதாவது கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க இல்லையா, அந்த ஊபிஸ திரும்ப திரும்ப சுத்த சுத்த விட்டு அவங்கள அந்த எட்ஜ் வரைக்கும் அவருடைய கார் கடக்கிற வரைக்கும் அதே மாதிரி நிலைகள் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஸோ இதை பார்த்து நிறைய கமெண்ட்ஸ் அப்படிங்கறத தெரிக்க விட்டாங்க. நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ மிஸ் பண்ணாம மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.